அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு நாளை நமக்கு கொடுத்து அந்த நாளை சிறப்பாக்கி தந்திருக்கின்றான் என்றால் அந்த நாளில் நமக்கு ஏராளமான நன்மைகள் அடங்கியிருக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலுக்கும் எக்கச்சக்கமான கூலிகளை அல்லாஹ் தருவான். நாம் பலன் அடைய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இது போன்ற நாட்கள் நமக்கு வருகிறது. அந்த வகையில் தான் இந்த ஜும்மா நாள். ஜும்மா நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்பலாம் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு வாரமும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்மால் எந்த அளவுக்கு அதிகமாக துவாக்கள் செய்ய முடியுமோ, அமல்கள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கலாம், நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடம் கூறலாம். இதன் மூலமாக ஏதாவது ஒரு ஜும்மாக்கு நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். அதனால் எந்த ஒரு ஜும்மாவையும் விட்டுடாதீங்க. இதுக்கு மேலே வரப்போகிற ஒவ்வொரு ஜும்மாவும் சிறப்பான ஜும்மாக்கள். ஏன்னா பரக்கத்தான ரமதான் மாதம் வரப்போகிறது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான் ரமதான் மாதம் இருக்கிறது. ரமதான் மாதம் வருது. இதுக்கு முன்னாடியே இந்த ஒரு மாதத்தில், இந்த ஷஅபான் மாதத்தில் நம்மால் முடிஞ்ச அளவு அதிகமாக தௌபாக்கள் செய்வது கண்டிப்பாக அவசியம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தௌபா செஞ்சு நல்லா ப்ரிப்பேர்டாக இருங்க. வரக்கூடிய ரமதான் மாதத்தை ஒரு பரிசுத்தமான உள்ளத்தோட எதிர்கொள்வது அவசியம். இன்னைக்கு நான் ஒரு 2 துவாக்களை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சலவாத் சொல்கிறேன், அடுத்தது ஒரு துவா. ரெண்டுமே மிக சிறந்த ஒரு துவாக்கள். இந்த துவாவை இன்னைக்கு நீங்கள் அசருக்கு பிறகு ஓதலாம். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பான துவாக்கள் பார்த்துட்டு வரோம்ல, அந்த வகையில் இந்த ரெண்டுமே சிறப்பான துவாக்கள் தான். ஒரே அமர்வில் யார்கிட்டையும் பேசாமல் இதை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. எத்தனை முறை ஓதணும் இதை நான் பிறகு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு துவாக்கள் என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. இந்த சலவாத்தோட பொருள் என்னன்னா, யா அல்லாஹ், உம்மி நபியான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் மீதும் உன்னுடைய அருள் மழையை பொழிவாயாக. மேலும் அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் வழங்குவாயாக. சின்ன ஒரு செலவாத் தான் இது. இந்த ஒரு செலவாத்துக்கு இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்கு. இந்த செலவாத்தை பொறுத்த வரைக்கும் ஜும்மா நாளில் அசருக்கு பிறகு ஒரே இருப்பில் யார்கிட்டையும் பேசாமல் 80 முறை ஓதுனா நம்முடைய 80 வருட தவறுகள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாகவும், 80 வருட நன்மைகள், அதாவது வணக்கம் நம்ம செஞ்சால் எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை எழுதப்படுவதாகவும் ஹதீஸ்ல இருக்கு. நார்மலாக சலவாத் ஓதுனா நிறைய நன்மைகள் இருக்கு. 3 வித நன்மைகள் நமக்கு உடனடியாக கிடைக்கும். இது ஒவ்வொரு சலவாத் ஓதுவதால் கிடைக்கும் பலன். அல்லாஹ் நம் மீது 10 முறை அருள் புரிவான், 10 தவறுகளை அழித்து 10 அந்தஸ்துகளை உயர்த்துவான். இது ஒவ்வொரு சலவாத்துக்கும் கிடைக்கின்ற பலன்கள். இது கூட இந்த எக்ஸ்ட்ரா ஒரு பலனும் கிடைக்குது. அதனால இந்த ஒரு சலவாத்தை குறைஞ்சது 80 முறை ஓதிக்கிங்க அசர் தொழுதுட்டு. அதற்கு மேலேயே நீங்க ஓதலாம், ஆனா 80 முறை கண்டிப்பா இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ஒரு துவா. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா மிக சிறந்த துவா. இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும் மாமின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதுன் பினா சியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்திம் முஸ்தகீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும் மாமின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதுன் பினா சியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்திம் முஸ்தகீம். நிச்சயமாக நான் எனக்கும் உங்களுக்கும் இறைவனாக இருக்கும் அல்லாஹ்விடமே பொறுப்பை ஒப்படைத்து விட்டேன். எந்த உயிர் பிராணியாயினும் அதன் முன்னெற்றி உரோமத்தை அவன் பிடித்தவனாகவே இருக்கின்றான். நிச்சயமாக என் இறைவன் நேரான வழியில் இருக்கின்றான். ஹூத் நபியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆது சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட நபி. ஆது சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பலம் வாய்ந்தவர்களாக இருந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திற்கு பிறகு வந்த நபி அவங்க ஹூத் நபி. ஆது கூட்டம் வந்து எப்படின்னா ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு படைப்புகளாக அல்லாஹ் அவங்கள வச்சிருந்தான். ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்களாம், ரொம்ப பலமாக இருப்பாங்களாம். அப்பவுமே பெரிய பெரிய பில்டிங்லாம் அவங்க ஈஸியாக கையிலேயே கட்டுவாங்களாம். அந்த அளவுக்கு பலசாலிகளாக இருந்தாங்க. நல்ல செல்வமும் அவங்க கிட்ட இருந்துச்சு. பலம் செல்வம் எல்லாமே இருந்ததால அல்லாஹ்வே அவங்க மறந்துட்டாங்க. அல்லாஹ்வே வணங்கலை, ரொம்ப அலட்சியப்படுத்தினாங்க. ஹூத் நபி எவ்வளவோ அவங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க, அப்பவும் கேட்கவே இல்லை. அப்போ எந்த அளவுக்கு அவங்க கொடுமையை ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க பார்த்துக்குங்க. ஏன்னா சுற்றி அவ்வளோ பெரிய கூட்டம், அந்த கூட்டமே இவங்களை நிராகரிக்குது ஹூத் நபியை. என்னதான் ஹூத் நபி ஒரு நபியாக இருந்தாலும் தொடர்ந்து அவங்க அறிவுரை சொல்லிகிட்டே இருக்கும்போது நிராகரிக்கும் போது ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால தான் நபிமார்களுக்கு சோதனை ரொம்ப கடுமையாக இருக்கும். நிறைய தாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள் நிறைய நபிமார்கள் எல்லாமே அந்த மக்களால். இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு யாருமே இல்லை அவங்களுடைய கஷ்டத்தை பிரச்சனைகளை சொல்வதற்கு. அல்லாஹ்விடம் முறையிடுறாங்க. என்னுடைய எல்லா கவலைகளையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் முறையிடுறாங்க. பண்டைய கால மக்களின் நம்பிக்கை என்னன்னா, ஒரு விலங்கு அந்த விலங்கோட முன்னெற்றி ரோமத்தை யார் பிடிச்சிருக்கிறாங்களோ அந்த விலங்கு அவங்களுக்கு கட்டுப்பட்டதா இருக்கும் அப்படின்னு நம்பியிருக்கிறாங்க.
இந்த ஒரு துவாவில் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கேட்குறாங்க, ஃபர்ஸ்ட் பொறுப்பை ஒப்படைச்சிடறாங்க அவங்கள கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும். அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு உயிர் பிராணி, அதாவது எந்த உயிர் பிராணியாக இருந்தாலும் சரி, அது மனிதனும் சரி, எல்லாமே இதில் அடங்கும். எல்லாருடைய அந்த முன்னெற்றி உரோமம் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அல்லாஹ் கிட்ட தான் எல்லாமே அடங்கும். அந்த ஒரு விஷயத்தை, பெரிய ஒரு விஷயம் அது, அது ரொம்ப ஆழமாக இந்த ஒரு துவாவில் சொல்கிறாங்க. இதை சொல்லி அல்லாஹ்விடம் உதவி தேடுறாங்க. மிக மிக சிறந்த ஒரு துவா. நிறைய பேர் இந்த துவாவை ஓதி இருக்க மாட்டீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நமக்கு என்ன கஷ்டம் என்ன துன்பம் வந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது நிச்சயமா ஒரு நல் வழி பிறக்கும். உடனடியாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, ஒரு நமக்கு தெளிவான ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான், அந்த கஷ்டத்தை விளக்குவான். ரொம்ப சிறந்த ஒரு துவா. பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடம் பொறுப்பு சாட்டுபவர்களை அவன் மிகவும் விரும்புவான். உங்க எல்லா கஷ்டங்களையும் அவன்கிட்ட ஒப்படைச்சு, ஏதாவது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கு, அது அல்லாஹ் ஒப்படைச்சு நீங்க விட்டு பாருங்க, கண்டிப்பா அதுல உங்களுக்கு சக்சஸாக தான் இருக்கும். உங்களை எல்லா கவலைகளையும் அவன் நீக்குவான். அதனால எந்த ஒரு காரியத்துக்கும் அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைச்சிடுங்க. அதை கேட்க வேண்டிய அந்த பொருள் உணர்த்தக்கூடிய ஒரு துவா தான் இது. உங்களுக்கு கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும், இந்தந்த கவலைகள் இல்லை, எல்லாத்துக்குமே இதை நீங்க எடுத்து ஓதலாம். இந்த விஷயத்துக்கு தான் ஓதணும் இல்லை, ஏதாவது ஒரு ஹாஜத் இருந்தாலும் அதுக்கும் நீங்கள் எடுத்து ஓதலாம், எல்லா விஷயத்துக்கும் ஓதலாம். இதற்கு முன்னாடி நம்ம ஓதக்கூடிய ஒரு சலவாத் நம்ம பார்த்தோம்னா அந்த சலவாத்தும் சிறந்த சலவாத் தான். இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து ஓதும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் சிறப்பான ஒரு நாளில் சிறப்பான நேரத்தில் ஓதுறீங்க. அசர் டு மஹ்ரிப் ஃபர்ஸ்ட் அந்த சலவாத்தை 80 முறை ஓதுறீங்களா? ரெண்டாவது இந்த ஒரு துவாவை உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஓதிக்கலாம். இத்தனை முறை கணக்கில்லை, எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஆனால் ஓதும்போது இந்த ஒரு துவாவோட பொருள் உணர்ந்து ஓதுங்க. ஓதி பிறகு உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லுங்க, சஜிதால சொல்லுங்க. சஜிதால சொல்லும் போது நிறைய பலன் இருக்கு. அல்லாஹ் மிகவும் நெருக்கமான ஒரு இடத்திற்கு வரான், நம்ம கிட்ட நெருங்கி வருவான் சஜிதால தான். அதனால அதிகமா சஜிதால துவா செய்யுங்க. இன்னைக்கு அசருக்கு பிறகு மஹ்ரிப் வரை இந்த ரெண்டு துவாக்களை கொண்டு நீங்க உதவி தேடி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நேற்று ஃபுல்லாக இந்த ஒரு பிரச்சனையால் இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, இவ்வளோ அவஸ்தைப்பட்டோமே, இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, இது எப்படி சாத்தியம் சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும் இந்த ஒரு துவா ஓதுவதன் மூலமாக. நம்பிக்கையுடன் ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.